Sairam. இந்த பதிவு சாய்பாபாவை நம்புகிறவங்க மட்டும் பார்த்தா போதும். ஏன்னா பாபா செய்கிற லீலைகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம். கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் அந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. பாபா எப்படி துவாரகமாயில் உட்காந்து தன்னுடைய பக்தர்களுக்கு ஆசி வழங்கினாரோ அவ்வளோ பெரிய சக்தி நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு நேரடி ஒளிபரப்பிலும் பாபா அந்த ஆர்ச்சிலேருந்து பூ கொட்டுறது அன்றாட நிகழ்கின்ற நிகழ்வு. அப்போ அங்கே உயிரோடு உட்காந்து நம்ம கூட உட்காந்து ஆட்சி இருக்கிறாரு. அதோட லைவ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதோட ஃபுல் லைவ் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஆர்ச்சியில் வச்ச பூ எவ்வளோ அழகாக கீழே விழுதுன்றதை பாருங்கள். சாய்ராம். ஓம் சாய்ராம்.
ஆனந்த திருவுருவே உந்தன் மகிமைகள் பெருக, மகிமைகள் பெருக. ஆரத்தி சாய் பாபா. இசையுடன் துதி பாடி எங்கள் கவலைகள் தீர உன்னருள் நாடி வந்தோம். எங்கும் உன்னாட்சி மலர, உன்னாட்சி மலர. ஆரத்தி சாய் பாபா. மானிட உருவில் வந்து மக்கள் மனதினில் நிறைந்து மாட்சிமை தருபவரே சுவாமி தத்தாவின் குருவே, தத்தாவின் குருவே. ஆரத்தி சாய் பாபா. நாளும் உனை வணங்கி உந்தன் திருமுகம் கண்டு அருட்பதம் நாடிடுவோம். எங்கள் மனமெல்லாம் உருக, மனமெல்லாம் உருக. ஆரத்தி சாய் பாபா. நாதனின் பெருமைகளை நாங்கள் நாளெல்லாம் பாடி நன்னிலை அடைந்திடுவோம். எங்கள் தேவாதி தேவா, தேவாதி தேவா. ஆரத்தி சாய் பாபா.